ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்? chicken kulambu வைக்க போகிறோம்.
ஏய் ஏய் என்ன காமி
இன்னும் எதுக்கு காட்டணும்? நீனும் அவ்வளோ பெரிய அப்பாட்ட.
chicken க்ளீன் பண்ணுறாரு பாரு. எங்கள் வீட்டுக்காரு chicken க்ளீன் பண்ணுறாரு.
ம்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
ஸ்டவ் பற்ற வச்சிடலாம். எண்ணெய் ஊற்றிடலாம். இன்றைக்கி ரொம்ப சிம்பிள் குழம்பு, chicken kulambu. பட்டை, லவங்கம், ரெண்டு ஏலக்காய், பிரிஞ்சி இலை, வெங்காயம் போட்டுடலாம். நிறைய வெங்காயம் வச்சுட்டேன். நல்லா வெங்காயம் வதங்கட்டும். ரெண்டு பச்சை மிளகா பழுத்துருச்சு, இந்த பச்சை மிளகா போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். தக்காளி இன்றைக்கி தக்காளி விலை வந்து நாற்பத்தி ஆறு ரூபா. தக்காளி விலையெல்லாம் ஏறிடுச்சு. மழையில் தக்காளி எல்லாம் அழிஞ்சிடுச்சோம், அதனால வந்து தக்காளி விலை ஏறிடுச்சு. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடலாம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட். இப்போ வந்து கருவேப்பிலை போடுறோம்.
கருவேப்பிலை. ம். வதங்கணுமோ?
ஆமாம், வதங்கணும்.
ம்.
வதங்கிடுச்சு.
ம்.
ஆ இப்போ வந்து இதில் தேங்காவும் தக்காளியும் அரைச்சி வச்சுருக்கோம்.
ம். ம். ஓகே.
இதை இதில் போட போகிறோம். ஓகேவா?
ம். சின்ன பாத்திரமாக இருக்குது, பெரிய பாத்திரத்தில் வைக்கலாம்ல?
போதும் போதும். நீங்கள் இந்த கொஸ்டின்லாம் கேட்க வேண்டாம், நாங்கள் சொல்லிக் கொடுக்குறத மட்டும் நீங்கள் கற்றுக்கோங்க.
ம்.
இப்போ chicken எடுங்க, நல்லா இது வதங்கணும்.
என்ன chicken?
வைங்க அப்படியே நான் செஞ்சு முடிக்கிற வரைக்கும் கையில் அப்படியே வச்சுன்னு இருக்கணும்.
ம்.
ஒரு செஃப்புக்கு வந்து இப்போ வந்து ஹெல்ப் தேவையில்ல, அதனால் நீங்கள் வந்து ஹெல்ப்பு ஹெல்ப்பர். ஓகே,
ஆ போய் தூங்குமா, போமா.
இப்போ வந்து சிக்கனை நம்ம போடுறோம் இதில்.
சாப்பாடு சேர்த்து கூப்பிட்றேன் போ.
இப்போ இந்த சிக்கனை நல்லா கலரி விட்டு
உங்கள் ஏரியாடா? ஐம்பது ரூபா தான் கேட்டேன், இரநூறுவா கொடுத்துருக்கேன். ஆ, எவ்வளோ தக்காளி? ஒரு கிலோவா? பத்து ரூபா டிமாண்டாமா? ம்.
இப்போ இதுலேயே மிளகாத்தூள் போட்டுடலாம்.
கோழியே அவ்வளோ விலை இருக்குது, அரை kilo.
One two three three spoon மிளகாய்த்தூள். இப்போ வந்து நம்ம நம்ம என்னெல்லாம் பண்ணியிருக்கோன்னா, சட்டியை வச்சு எண்ணெய் ஊற்றி பட்டை லவங்கம் ஏலக்காய் பிரிஞ்சி இலை போட்டிருக்கோம்.
ம். ம். ம்.
போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் வெங்காயம் போட்டோம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டோம், கருவேப்பிலை போட்டோம், பச்சை மிளகா போட்டோம்.
ம். ம். ம்.
அது போட்டு முடிச்சதுக்கப்புறம் இந்த தேங்காவும் தக்காளியும் அரைச்சி வச்ச அந்த பேஸ்ட்டை போட்டு நல்லா கலரணும்.
chicken. ம். ம்.
அதுக்கப்புறம் சிக்கனை கழுவி வச்ச சிக்கனை போட்டோம்.
ம்.
chicken நல்லா இதுவான உடனே இப்போது இப்போ ரெண்டு ஸ்பூன் மிளகா, அது ஒன்றும் ஆகாது, நீங்கள் வந்து நான் சொல்கிறது மட்டும் கேளுங்க.
எனக்கு ஒரு சின்ன டவுட்டாக இருக்குது, சட்டி சின்னதாக இருக்குது. ம். ம், சொல்லுங்கள்.
இப்போ வந்து சிக்கனை போட்டு அதுக்கப்புறம் மிளகாத்தூள் போட்டிருக்கோம்.
ம்.
இப்போ கொஞ்சம் நீங்கள் ஹெல்ப் பண்ணணும். கொஞ்சம் தண்ணி எடுங்க, இந்தாங்க.
என்னங்க தண்ணி ஊற்றுட்டா?
இங்கே கூட நீங்கள் ஊற்ற வேண்டாம்.
ம்
உங்களுக்கு என்ன வேலை சொல்கிறோமோ அதை மட்டும் நீங்கள் செய்யணும். எடுக்க சொன்னால் எடுக்க மட்டும்தான் செய்யணும்.
ம் சரி. இப்போ எல்லாத்தையும் கழுவி அதில் ஊற்றுவீங்க.
ஆமாம்
இந்த அரைச்சதெல்லாம் கழுவி அதில் ஊற்றணுமா?
ஆமாம்.
ஆ,
இப்போ வந்து இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிடுறோம்.
அதை நீங்கள் சரியாக கழுவலையே.
அது பரவாயில்ல, இப்போ கழுவுவோம்
ம்
பாருங்கள்.
ஆ, நல்லா கழுவுங்க.
ம்
இந்த அழுக்கெல்லாம் அதில் ஊற்றுனீங்கன்னா குழம்பு நல்லாயிருக்கும்.
ஆமாம், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து இதை பாருங்கள், நம்ம சிக்கனுக்கு தேவையான தண்ணி ஊற்றியாச்சு.
இந்த ஆ சொல்லுங்கள். ம் ம்
இப்போ குழம்பா வேணுமா கிரேவியாக வேணுமா உங்களுக்கு?
நீங்கள் தான் செஃப்பு, நீங்கள் தான் சொல்லணும்.
இல்லை, நீங்கள் சாப்பிட போகிறவங்க நீங்கள் தானே. ஃப்ரைலாம் ஆகாது, கரெக்டாக இருக்கும். சரி சரி, உங்கள் ஆசைக்காக இப்போ கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டேன்,
உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கா பார்த்துங்களா? ம்
பார்த்துக்கோங்க.
நல்லா கொதிக்க வைங்க.
அது கொதிக்குங்க, நம்ம ஒன்றும் கொதிக்க வைக்க வேண்டாம். இப்போ நல்லா கலரி இன்னொரு ஹெல்ப் பண்ணுங்கள்.
ம்
மூடி எடுங்க. நல்ல மூடி, இது கரெக்டான மூடி எடுத்துகிட்டு வரணும். அப்போ தான் வந்து ஹெல்ப்பர் வேலை நீங்கள் கரெக்டாக செஞ்ச மாதிரி அர்த்தம். கரெக்டாக.
என்னங்க சார்?
இப்போ மூடி வைங்க, நல்லா கொதிக்கட்டும். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம்.
ம் சரி, thank you.
Okay, chicken குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு chicken kulambu. மாமா chicken kulambu வந்து பாருங்க, செம்மையாக இருக்குது. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் கழிச்சு அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடலாம், ரெடி ஆகிடும். பாருங்கள், நல்லா குழம்பு வந்து கொதிச்சிடுச்சு. இப்போ கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு இறக்கிடலாம், அவ்வளோதான். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டோன்னா நமக்கு வாசனையாக இருக்கும். அதனால தான் இதை பாருங்கள், நல்லா கொதித்து ரெடி ஆயிடுச்சு குழம்பு. வாங்க சாப்பிட்லாம்.